நம்ம இடத்துல நல்ல கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கின்றார் நீங்கள்தான் நிச்சயமாக இதை செய்து முடிக்க வேண்டும் இன்னும் இரண்டு நாட்களில் கழித்து இன்னும் ஒரு நூறு வாக்குறுதிகளோடு சேர்த்து நான் ஏதோ கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அதற்காக வழக்கு என்று ஒன்று ஒரு வழக்கை பதிவு செய்து முதல் பாகம் அதை அவர்கள் அப்படியே மறைத்து விட்டார்கள் அதனால தான் அதையெல்லாம் நாங்கள் வந்து அதிகாரிகள் சரியான அவர்களிடத்திலேயே சரியான ஆவணங்கள் இல்லாமல் வந்து பேசக்கூடாது ஒருமையில பேசக்கூடாது என்கின்ற விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார் கடந்த ஒரு வார காலமாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் தீவிர பரபரை மேற்கொண்டு வருகிறார் அந்த வகையில் நேற்றைய தினம் அந்தியூர் அருகே தேர்தல் பரபரையில் ஈடுபட்ட போது தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினர் மற்றும் வேட்பாளருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் மீது குன்னத்தூர் காவல்துறையினர் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார் பணியில் இருந்த தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தும் கூட தன்னிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டதாகவும் இது குறித்து கேட்டதற்காக தன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதோடு தனது நேரத்தை திட்டமிட்டு முடக்குவதற்காக இச்சம்பவம் நடந்துள்ளதா என்ற சந்தேகம் எழுவதாக மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிறிஸ்து ராஜுவை என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து சம்பவம் நடந்த போது எடுத்த வீடியோ காட்சிகளுடன் புகார் மனுவை அளித்துள்ளார் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஆவணங்களும் இல்லாமல் தேர்தல் நிலை கண்காணிப்பு குழுவினர் என்ற பெயரில் சோதனை மேற்கொண்டு வருவதாகவும் அவ்வழியே வருபவர்களிடம் மரியாதை குறைவாக நடந்து கொண்டதாகவும் இது குறித்தெல்லாம் கேட்டதற்கு தன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதாகவும் வழக்கு பதிவு செய்வதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை எனவும் அதற்கான ஆதாரங்களுடன் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிறிஸ்து ராஜீவிடம் விளக்கமாக எடுத்து கூறி புகார் மனு அளித்திருப்பதாகவும் தெரிவித்தார் வணக்கம் நேற்றையிலிருந்து ஒரு நல்ல தொடர்ந்து தேர்தல் சுற்றுப்பயணம் நல்ல எதிர்பார்ப்போடு மக்கள் பணி செய்து கொண்டு இருக்கின்றோம் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி அதன் சார்ந்திருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்ணெதிரே பார்க்க முடிகின்ற செல்லுகின்ற இடமெல்லாம் நம்முடைய பொதுமக்கள் பல்வேறு தரப்பினர் மிகுந்த ஒரு ஒரு உற்சாகத்துடன் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் நம்மிடத்தில் நல்ல கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கின்றார்கள் நீங்கள்தான் நிச்சயமாக இதை செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்பிக்கையோடு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள் அதையெல்லாம் பரிசீலனை செய்து எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலும் வாக்குறுதிகளிலும் அதையெல்லாம் சேர்த்து அதை புத்தமாக கூட வெளியிட்ட இருக்கின்றோம் இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் இரண்டு நாட்களில் கழித்து இன்னும் ஒரு நூறு வாக்குறுதிகளோடு சேர்த்து முதற்கட்டமாக நூறு வாக்குறுதிகள் இன்னும் ஒரு நூறு வாக்குறுதிகளும் கூட அதனோட சேர்த்து கூட வெளியிட இருக்கின்றோம் அதனாலே சிறு சிறு பிரச்சனைகளால் என்னெல்லாம் இருக்கின்றது நேரடியாக மக்கள் அவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கின்றது போன்ற விஷயங்களெல்லாம் எடுத்து அதை ஆராய்ந்து மிக தெளிவாக நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம் நல்ல சூழ்நிலை வெற்றி உறுதி என்கின்ற ஒரு செய்தியை கூட உங்களிடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன் இன்றைக்கு நம்முடைய கலெக்டர் அவர்களை தேர்தல் அலுவலர் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால் நேற்றைக்கு என் மீது ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார்கள் நான் ஏதோ கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் அதற்காக வழக்கு என்று ஒன்று ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார் அது அத்தனை டிவி சேனல்களிலும் அதில் ஒளிபரப்பு இருந்தார்கள் அதில் ஒரு பாதிதான் ஒளிபரப்பு இருந்தார்கள் இரண்டாம் பாகம் என்று சொல்ல முடியும் முதல் பாகம் அதை அவர்கள் அப்படியே மறைத்து விட்டார்கள் அதனால தான் அதையெல்லாம் நாங்கள் வந்து என்னெல்லாம் நான் கொடுக்க முடியுமோ நேற்றைக்கு பரப்புரையில் இருந்த காரணத்தினால் இன்றைக்கு வந்து அவர்களிடத்தில் நேரம் ஒதுக்கி தருமாறு கேட்டு இன்றைக்கு ஒரு ஒரு விளக்கத்தை கொடுத்து ஃப்ளையிங் ஸ்குவாட் என்று சொல்லக்கூடிய ப பறக்கும் படை அதிகாரிகள் சரியான அவர்களிடத்திலேயே சரியான ஆவணங்கள் இல்லாமல் எல்லாம் எப்படி துன்புறுத்துகிறார்கள் வியாபாரிகளையெல்லாம் எப்படி துன்புறுத்துகிறார்கள் என்னுடைய கண் எதிரேயே நடந்த சம்பவம் அதனால தான் அதை பார்த்துட்டு கடந்து போக முடியவில்லை அவர்களிடத்துல இருந்து யாராக இருந்தாலும் சரி உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதற்காக எல்லோரும் இருக்கின்றார்கள் அதனால யாரிடத்துலையும் மனதுக்கு புண்படிய புண்படும்படியான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது உரிமைகளை பேசக்கூடாது என்கின்ற விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது தான் எனக்கும் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் உண்டுது அவர் சொன்னார் இப்படி நீங்க சொன்னீங்கன்னா நாங்கள் வழக்கு போடுவோம் அப்படின்னா நீங்க வழக்கு போட்டிங்கன்னா நானும் உங்க மேல வழக்கு போட்டு நானும் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி அதோட அந்த விஷயம் முடிந்தது அதுல என்ன உண்மை சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை முழுவதுமாக அதை எடுத்து இன்றைக்கு ஒரு புகாராக தேர்தல் இடத்துல பதிவு செய்திருக்கின்றேன் இதுதான் விளக்கம் நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்